ஆனா அதே கரும்பு உட்காந்து எல்லாம் ஜூஸ் போட்டு கிளாஸ்ல கொடுத்தா எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு குடிப்பாங்க. அது மாதிரி தான் இந்த புக்கு படிக்கிறது. கல் உண்ணாமையில அவர் திருவள்ளுவர் மாதிரிலாம் யாரும் எதுவும் கல் உண்ணாமையெல்லாம் சொல்லலை. ஏன்னா அப்பெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லை. அதனால நிச்சயமா அப்ப கள்ளக்குறிச்சி மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஔவையார் நிச்சயமாக இளமையானவராக இருந்திருப்பார். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு மாலை பொழுதுல ஆரம்பத்துல கூட ஒரு சின்ன தயக்கம் இருந்துச்சு. நம்ம சங்க இலக்கியம் சொன்னா எவ்வளவு பேர் இதை வந்து ஆர்வமா கேட்க வருவாங்க அப்படின்னு. அப்புறமாட்டி கொஞ்சம் நேரம் செல்ல செல்ல இவ்வளோ ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் நல்லாவே எல்லாரும் ரசிக்கிற அளவுக்கு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்தால இந்த மாதிரி என்னுடைய 35 வருஷம் சர்வீஸு கிட்டத்தட்ட வர்ற அக்டோபர் மாதம் பணி நிறைவுல இருக்கிறேன். ஆனால் அந்த 35 வருட சர்வீஸில் ஒரு 7 நூலகம் அந்த மாதிரி தான் வேலை பார்த்துருப்போம். எந்த நூலகத்துலையும் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு ஒத்துழைப்பு ஒரு அமைப்பு கிடைச்சதில்லை. இங்கே வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 5-6 முறையாவது இந்த இலக்கிய கூட்டங்கள் நிறைய நடத்தியிருக்கிறோம். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணமாக சொல்கிறாங்க எங்களுடைய வாசகர் வட்ட தலைவர் சித்திரை வேதிக்காரன் தான். அவருடைய முயற்சி இல்லைன்னா இதில் எதுவுமே இல்லை. ஏன்னா அவர் வந்து நிறைய இடங்கள்ல வாசகர் வட்டம் அப்படிங்கிறது ஒரு அரசியல் அமைப்பாக மாறி ஒரு பிரச்சனைக்குள்ளதான் இருக்கும். இங்கே அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் ஒரு செல்ஃப்லெஸ், எதையுமே எதிர்பார்க்காமல் எதையுமே ஒரு தன்னிறைவு தன்னலமில்லாத ஒரு அமைப்பா செயல்படுறாரு. நீங்க கீழே வரும்போது இந்த நூலகத்துல பாத்தீங்கன்னா கூட தெரியும், சின்ன சின்ன கோட்டோவியங்கள்லாம் வரைஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் முழுக்க முழுக்க அவருடைய கற்பனையில சார் இதெல்லாம் நம்ம கண்டிப்பா உருவாக்கணும் அப்படின்னது. அவங்க மேடம் கூட வந்தவுடனே சொன்னாங்க, இந்த ஓவியங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. அந்த பாராட்டெல்லாம் சித்திரை வீதிரிக்காரனுக்கு தான் சார். ஏன்னா நாங்கெல்லாம் வந்து ஒரு டூல்ஸ் அவ்வளவுதான். இருந்தாலும் இந்த ஒரு 2 வருஷத்துல இவ்வளவு விழாக்கள் நடத்துனது ரொம்ப மன நிறைவா இருக்கு. நம்ம வேலை பார்க்குறோம், சம்பளம் வாங்குறோம், குடும்பம் நடத்துறோம், பொருளாதார ரீதியா நல்லா இருக்கிறோம், அதெல்லாம் ஒரு திருப்தியே இல்லை. நம்ம 35 வருஷம் வேலை பார்த்ததுல இப்படி இலக்கியத்துல நம்ம அளவும் எவ்வளோ ஒரு வாசகர்கள் கூடல்கள் நடத்தியிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மனநிறைவா இருக்கு. குறிப்பா இந்த மாதிரி என்னுடைய அக்டோபர் மாதத்துக்குன்னு ஒரு 4 மாதங்கள் இருக்கு. கஜபதி சாரெல்லாம் அழைச்சி ஏதாவது கண்டிப்பா ஒரு இலக்கிய விழா நடத்தணும் அப்படின்னு ரொம்ப ஒரு தீராத ஆசை இருந்தது. அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த அளவுக்கு நமக்கு இந்த கூட்டம் அமைஞ்சதுக்காக முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தால தமிழ் ஆசிரியர்களை பத்தி பேசும்போது நாங்க 6வது வகுப்புல இருந்து கல்லூரி படிக்கும்போது வரைக்கும் உள்ள தமிழ் ஆசிரியர்களை படிக்கும்போது, அது மட்டும் இல்ல சினிமாவிலையுமே அதை காமிக்கும் போது எல்லாரும் நகைச்சுவை நடிகர்கள் மாதிரி தான் காமிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு 70% வந்து தமிழ் ஆசிரியர்களை வந்து ஒரு ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு கேரக்டர்ல தான் வச்சிருப்பாங்க. ஒண்ணு வெண்ணிறாடை மூர்த்தி வருவாரு, இல்லைன்னா வேற யாராவது தமிழ் ஆசிரியர் வருவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இதெல்லாம் தாண்டி வெகு சில தமிழாசிரியர்கள் மிகப்பெரிய அளவுல ஒரு இன்னைக்கு வரைக்கும் நம்ம லைஃப்ல வந்து ஒரு கதாநாயகன் மாதிரி. ஏன் நம்ம உரையாசிரியர்கிட்ட கேட்டு பாருங்க, அவரை பெண் ஓவியம் ஓட வேடம் மட்டும் நடிக்க வச்சிருந்தார்.
அந்த கதையெல்லாம் கேட்டு பாருங்க. விவாசி காலேஜ்ல இன்னைக்கும் அவரு அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு சொல்லிட்டு இருக்கும்போது ஞாபகம் வந்தது. அதுல விவாசி காலேஜ்ல எனக்கு நம்பி நாராயணன் ஒரு தமிழ் ஆசிரியர் இருந்தார். அவர்லாம் என்ன பண்ணுவாருன்னா, என்சிசி ஆபீசர், தமிழ் ஆசிரியர்னாலே பொதுவாக ஒரு மாதிரி தொப்பை கிப்பையுமா வயசானவங்களா வருவாங்கன்னா, அவர் கொஞ்சம் யங்ஸ்டரை பாக்குறதுக்கு அழகா இருப்பார், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆனா என்னடா அவர் சொல்லிடுவார் கிளாஸ்ல, எல்லாரும் புக்ஸ் எல்லாம் மூடி வச்சிருங்க, ஒன்னும் படிக்கலாம் வேணான்றவார். ஏற்கனவே நாங்க தமிழ் ஆங்கிலம்லாம் வந்து காலேஜ்ல படிக்கும்போது என்னன்னா, அது செகண்ட் அண்ட் தேர்ட் பார்ட்டுங்கிறதுனால பாஸ் பண்ணா போதும் ஆளை விடுங்கடான்னு அவர் மதிக்கிறதே இல்லை. அவர் ஒண்ணுமே பண்ண மாட்டார். நீ புஸ்தகம் படிக்க வேண்டாம், நான் டீட்டெயில் கைடு எதுவுமே படிக்க வேண்டாம், நான் சொல்றதை ஒரு அரை மணி நேரம் கேட்டுட்டு கிளாஸ்ல எக்ஸாம்ல போய் ஓட்டு, கண்டிப்பா பாஸ் அப்படிம்பார். அப்ப நக்கீரர் எழுதிய நெடுநல் வாடைய வந்து அவ்வளவு அழகா வர்ணிப்பார். அப்படியே எங்களுக்கு கண் முன்னால வந்து அந்த காட்சிகள்லாம் விரிவடையும். அந்த காந்தல் மலர்களை தலையில சூடி அந்த மாலை நேரத்துல அப்படியே லேசா மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது தன்னுடைய தலைவன் இன்னும் வரலையே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த காட்சி. அதே மாதிரி தண்ணி அடிச்சுட்டு ஒரு குடிமகன் வந்து ரோட்டில் நடக்கும்போது இது என்ன சந்திரனா சூரியனா அப்படின்னு இந்த தெருவினுடைய ஒவ்வொரு முனையில இருந்து ஒவ்வொரு முனைக்கு போறது, இதெல்லாம் அவரு கொடுக்குற வர்ணனையை வச்சு நாங்க எழுதி பாஸ் பண்ணிடுவோம். அத மாதிரி இன்னைக்கு சங்கத்தமிழ் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து 1985க்கு பிறகு இப்ப சங்கத்தமிழா அப்படின்னு மருதுபாண்டியன் சார்ட்ட கொடுக்கும்போது சார் சங்கத்தமிழ் அப்படின்னாரு. இருந்தாலும் ஒரு 15 நாள்ல படிச்சிடுறேன் அப்படின்னாரு. படிச்சுட்டு சாரா வந்து நேற்று எனக்கு மெசேஜ் அனுப்புறாரு, என்ன சார் இது அட்டை முதல் அட்டை வரை ஏதோ மகாராஜா படம் மாதிரி பயங்கர பிரமாதமா இருக்குது அப்படின்னாரு. அந்த மாதிரி தமிழை வந்து இவ்வளவு எளிமையாக்கி எழுதின புத்தகத்தையே இப்ப நானே மேடம் சொன்ன மாதிரி அந்த புத்தகத்தை வந்து எத்தனை டென்ஷன் இருந்தாலும் நைட்டு போய் உட்காந்துட்டு ஏதாவது ஒரு அத்தியாயத்தை எடுத்து பார்க்கும்போது நமக்கு கண் முன்னால ஒரு சினிமாவுடைய காட்சி மாதிரி அந்த கற்பனைகள் உரியுது. அதுவே வந்து நம்முடைய பிரச்சனைகள் டென்ஷன் எல்லாத்தையும் அப்படியே குறைக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தால இப்போ கரும்பு கொடுப்பாங்க. இப்ப நான்லாம் வீட்டுல எல்லாம் கரும்புல 4 கட்டு 5 கட்டெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க பொங்கலுக்கெல்லாம். பிள்ளைகள் யாருமே சாப்பிடுறது இல்லை. என்னன்னு கேட்டா இதை யார் கடிச்சு சாப்பிடுறது அப்படிம்பாங்க. கடைசியில் 4 நாள் கழிச்சு யாராவது தருவாங்க, தம்பி இந்த 4 கம்பி கொண்டு வீடுறியான்னு. சார் கொடுங்க கொடுங்கன்னு மொத்தம் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனா அதே கரும்பு உட்காந்து எல்லாம் ஜூஸ் போட்டு கிளாஸ்ல கொடுத்தா எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு குடிப்பாங்க. அது மாதிரி தான் அந்த புக்கு படிக்கிறது. அவ்வளோ எளிமையாக அதை வந்து எளிமைப்படுத்தி அந்த ஒப்பீட்டல் இருக்கு இல்லையா, அவர் சொன்ன மாதிரி புலியூர் கேசியின் உரை இருக்குது. 35 வருஷமா லைப்ரரியில உட்காந்துருக்கோம், இன்னும் புலியூர் கேசியின் படிக்கல, புலியூர் கேசியின் உரையை படிக்கல. அன்னைக்கு கூட ராஜண்ணா சார் வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தாரு, பரிபாடல்ல யாரு சீனிவாசனா மாப்பே சீவானசன் புக் பண்ணாரு. என்னையா இது சிலபஸ்ல இல்லாதெல்லாம் கேட்டு கொல்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த மாதிரி இருக்கும்போது இதுல உள்ள அந்த 50 பாடல்களையும் வந்து பார்க்கும்போது அவ்வளவு ஒரு, இன்னும் சொல்ல போனா அதுல உள்ள பாடல்கள் கூட எனக்கு முழுமையா இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒன்றும் பெரிய அர்த்தம் தெரியல. ஆனாலும் அதுக்கு கீழே கொடுத்திருக்கிற அந்த ஒப்பீட்டு காட்சிகள் இருக்கு பாருங்க, அது வந்து அதிகமான கற்பனை வளம் உள்ள ஒரு எழுத்தாளர் இருந்தால் மட்டும்தான் அந்த கம்பேரட்டிவ் ஸ்டடியை எழுத முடியும். இல்லைன்னா சாதாரணமா இவர் இதை சொல்லியிருக்காரு இதை சொல்லியிருக்காருன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. இன்னைக்கெல்லாம் நிகழ்வோடு அதை கம்பேர் பண்ணணும். இந்த தலைப்பை பார்த்தவொடனே எனக்கே முதல்ல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நானும் 10 நாளா அதை மனப்பாடம் பண்ணி பாக்குறேன், வாய்க்குள்ளே நுழைய மாட்டேங்குது. என்ன சொல்றாரு, நும்மிலும் சிறந்தது நுவ்வையா நுவ்வையா என்னன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு. அதுக்கப்புறம் அதுக்குரிய அத்தியாயத்துக்கு கொண்டு போய் படிக்கும் போதுதான் தெரியுது, அப்பா இது வந்து எவ்வளவு கவர்ச்சிகரமான ஒரு தலைப்பு. இருக்கிற தலைப்புல ரொம்ப ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு ரொம்ப லவ்லி, ரொம்ப அழகான ஒரு கற்பனை. அடுத்தால அந்த புன்னை மரத்தை எல்லாருமே சொல்லிட்டாங்க இல்லையா, அந்த மணல்ல மிதிச்சு போகும்போது மிச்சம் இருக்கிற நெய்யும் தண்ணியும் ஊத்தி வளர்த்ததுல அதுக்கு கீழே இருந்து லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப அபரிதமான கற்பனை. அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு விவரம் சொல்லியிருந்தாங்க, கல்லை பத்தி குடிக்கும்போது கல் உண்ணாமையெல்லாம் அவர் திருவள்ளுவர் மாதிரிலாம் யாரும் எதுவும் கல் உண்ணாமையெல்லாம் சொல்லலை. ஏன்னா அப்பெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லை, அதனால நிச்சயமா அப்ப கள்ளக்குறிச்சி மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இருக்கு. அதுல அந்த கல்லை பத்தி குடிக்கும் போது எல்லாரும் எல்லாம் குடிக்கடா எல்லாம் சாப்பிடுங்கடான்னு இருக்காங்க. ஒன்னும் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது, எந்த உணவுக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஒரு இடத்துல சொல்றாரு, அந்த அதியமானுடைய போர்ல வந்து போர் போயிட்டு எல்லாம் வராங்க, சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சு, எப்பா வெள்ளை கொடியெல்லாம் காமிச்சாச்சுப்பா, அவன் வீட்டுக்கு போங்கப்பாங்கிறாங்க. ஆனாலும் அந்த வீரர்கள் பாசறையிலேயே உட்கார வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் போர் அடிக்குது, என்னடா சண்டை முடிஞ்சிருச்சு இந்த மாதிரி வீட்டுக்கு போய் தொலையாம பாசறையிலேயே உட்கார வச்சிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு அழகான அந்த காட்சி விரியுது பாருங்க. எனக்கு அதை பார்த்த உடனே இப்போ உள்ள சினிமா டைரக்டர்லாம் அதை பார்த்தா அழகா ஒரு காட்சியை சினிமாவே எடுத்துருவாங்க. அந்த அழகிய மலை பகுதியில அந்த கற்கள் மிகுந்த இடத்துல இருந்து ஒரு அருவி, அப்படியே சின்ன அருவி ஓடுது. அதுல ஒரு குரத்தி இந்த கள் உண்ணும் தன்மையை பத்தி அதுல சொல்லும்போது சொல்றாரு, அந்த குரத்தி முழுமையான கல்லை உண்டு விட்டு தேனும் தினைமாவும் அந்த தேனையும் சாப்பிட்டுட்டு மயக்கத்துல ஒரு சின்ன குச்சியை வச்சுக்கிட்டு அந்த அருவிக்கு கீழே இருந்து குதியாட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்களாம். அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த காதலனை பார்த்து நீ வா அப்படின்னு ஏதோ ஒரு செய்கை சொல்ல, அவர் பதிலுக்கு கோபத்துல சொல்ல திட்டிட்டு செல்லமா திட்டுற மாதிரி ஒரு காட்சி. இதை வந்து அந்த பாசறையில இருக்கக்கூடிய அந்த வீரர் பார்த்துட்டு அவர் ஐயோ நம்ம வீட்டுக்கு போக முடியாம இருக்கேன்னு ஏங்குறாரு பாருங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு காட்சி. எனக்கு வந்து அதை அப்படியே சினிமால பாக்குற மாதிரி ஒரு ஏதோ பிஆர்ல பாக்குற மாதிரி ஒரு 3D டைமென்ஷன்ல ஒரு ஏதோ முன்னால வருது. அவ்வளவு பிரமாதமா இருக்குது. அது மாதிரி நிறைய சொல்லிட்டு போலாம். அடுத்தால அந்த ஔவையாரை பத்தி சொல்லும் போது நான் கூட முகநூல்ல எழுதினேன், யாருப்பா அந்த ஔவையார், எனக்கே பார்க்கணும் போல இருக்குது, இவ்வளவு நேரம் ஔவையாரை பத்தி எழுதுறாங்க. எல்லாம் முதல்ல நாளையில இருந்து ஔவையார்னு யாரும் சொல்லாதீங்க, ஔவை அப்படி சொல்லுங்க. ஏன்னா எல்லாரும் சொல்லும் போது ஆஹா உடைய பார்த்தா ஔவையார் மாதிரியே இருக்கிற அந்த கான்செப்ட் எல்லாம் போயிடுச்சு. ஔவையார் நிச்சயமாக இளமையானவராக இருந்திருப்பார் அப்படிங்கிறத ஆசிரியர் அடிச்சு சொல்றார். அதுக்கு கடைசியா ஒரு வரி சொல்றார் அந்த அத்தியாயத்துல, ஔவையார் என்பவர் தமிழனின் காதலி அப்படிங்கிறார். ரொம்ப அழகான வார்த்தை. ஏன்னா அதியமானோட அவ்வளவு தைரியமா இருந்து இங்கெல்லாம் சண்டை முடிஞ்சிருச்சு பாருன்னா கத்திட்டு இருக்காங்க, போங்க போங்க அப்படிங்கிறாரு. அதெல்லாம் வந்து அவ்வளவு அற்புதமா இருக்குது. நிறைய சொல்லிட்டே போலாம்.
அதே மாதிரி இந்த பிசிராந்தையார் பாடல்களை பேசும்போது கூட பெருஞ்சேரலாதன் வழக்கை இருந்து உயிர் விட்டான் அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய மகன்களாலே அவ்வளவு பிரச்சனை வந்ததுன்னு அதை கம்பேர் பண்றதுக்கு விவிலியத்துல போய் தாவூது ஏகப்பட்ட வைப்பாட்டி வச்சுட்டார், அவருடைய மகன் அபிசேலைய வந்து சண்டையே போட்டான் அப்படிங்கும் போது அதை அப்படி முடிச்சு போடுற போக்குல ஒரு நகைச்சுவை சொல்றாரு பாருங்க. அதெல்லாம் சுஜாதா ஸ்டைல். அதெல்லாம் நாங்க சின்ன வயசுல சுஜாதாவெல்லாம் நிறைய படிச்சு படிச்சு ரசிச்சது. அப்புறம் அதெல்லாம் இப்ப கடந்தாச்சு. இருந்தாலும் நிறைய பேர் நான் பேச வேண்டியிருக்கு. என்னுடைய அளவுல இந்த நூல்கள் வந்து எனக்கு இன்னமும் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, ஒரு மனநிறைவை கொடுக்கக்கூடியது. இன்னமும் எத்தனை முறை படித்தாலும் அதை மீண்டும் மீண்டும் அத்தியாயங்களை திரும்பவும் வச்சு படிச்சுட்டே இருந்தா ஒரு மனசுக்கு நிம்மதியும் ஒரு சுகத்தையும் கொடுக்குது என்று கூறி வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக்.